தவறான புரிதல் திறமையை முடக்கி விடுகிறது. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருவையோடு இணைந்து பொது காலத்தின் 33ஆம் வாரத்திலே புதன்கிழமையிலே லூக்கா நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 11 முதல் 28 வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே, ஆட்சி உரிமை பெற சென்றிருந்த குடிமகன் ஒருவர் திரும்பி வரும்போது தன்னுடைய பணியாட்களை அழைத்து, தான் கொடுத்திருந்த மினாக்களை நீங்கள் எந்த அளவிற்கு இன்னும் அதிகமாக ஈட்டியிருக்கிறார்கள் என்று கேட்கின்றார். அவ்வாறு கேட்கக்கூடிய அந்த தருணத்திலே முதலாம் மனிதர் தன்னுடைய தலைவர் கொடுத்த அந்த மினாக்களை வைத்து, இதோ இன்னும் 10 மினாக்களை ஈட்டி இருக்கிறேன் என்று கூறுகின்றார். இரண்டாம் மனிதர், இதோ நீர் கொடுத்த இந்த மினாக்களை வைத்து நான் 5 மினாக்களை இன்னும் அதிகமாக ஈட்டியிருக்கிறேன் என்று சொல்கின்றார். இறுதியான மனிதர் தன்னுடைய தலைவரை பற்றி ஒரு தவறான புரிதலின் காரணமாக, என்னுடைய தலைவர் கண்டிப்பானவர், என்னுடைய தலைவர் விதைக்காத இடத்திலே அறுக்கிறவர் என்பதை அவர் தவறாக புரிந்து கொண்டு அந்த மினாக்களை புதைத்து வைக்கக்கூடியவராக இருக்கிறார். இதை போலத்தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் குடும்பங்களை எடுத்துக்கொண்டால் கணவன் மனைவிக்கு இடையே சரியான புரிதல் இல்லாத சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது அங்கே விவாகரத்து ஏற்பட்டு குடும்ப உறவிலே விரிசல் ஏற்படுகிறது. அதை போலவே பள்ளிக்கூடத்திலே ஒரு ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் இடையே நல்ல ஒரு புரிதல் இல்லாத சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது ஆசிரியர் இருக்கக்கூடிய பாடங்களை அந்த மாணவன் ஒரு புரிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அதை போலத்தான் தலைவருக்கும் தொழிலாளிக்கும் இடையே நல்லதொரு மனநிலை இல்லாமல் இருக்கிற பொழுது அங்கே தொழிலில் எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் இல்லாத சூழ்நிலையை நாம் பார்க்க முடிகிறது. அதை போலத்தான் இன்றைக்கு வாழக்கூடிய இந்த சமுதாயத்திலே மனிதன் தவறான புரிதல், தன்னை பற்றி கடவுளை பற்றி தவறான புரிதல் இருக்கிற பொழுது அவனுடைய வாழ்விலே திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதனை சரியாக பயன்படுத்தாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக இன்றைக்கு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்று அதிகமான பயம். நான் ஒருவேளை இந்த செயலை செய்தேன்னா தோல்வி அடைந்தால் என்ன செய்வது, மக்கள் என்னை பற்றி என்ன சொல்லுவார்கள், என்னால் இந்த வேலையை செய்ய முடியுமா என்கின்ற அந்த ஒரு பய உணர்வு திறமையை முடக்கிவிடுகிறது. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது சோம்பேறித்தனம், அதாவது வேலைகளை தள்ளி போடுதல், வாய்ப்புகளை புறக்கணித்தல், குறைந்தபடியில் வாழ்க்கையை செலுத்துதல், இவை திறமையை முடக்கிவிடுவதற்கு முக்கிய காரணமாக அமைகிறது. மூன்றாவதாக கவன சிதறல். இன்றைய நவீன உலகிலே மொபைலினுடைய ஆதிக்கம், சமூக ஊடகத்தின் ஆதிக்கம், அதீத பொழுதுபோக்கு, வீடியோக்கள், கேம்ஸ் இவை எல்லாமே திறமையை முடக்கிவிடக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகிறது. அதே போல பொதுவாக இன்றைக்கு பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தையை இன்னொரு குழந்தையோடு கம்பேர் பண்ணி பேசும்போது அந்த குழந்தை தனக்குள்ளே இருக்கக்கூடிய திறமையை முடங்கி போவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. அதே போலவே லோ செல்ஃப் எஸ்டீம் சொல்லுவாங்க, தன்னம்பிக்கை குறைவு, எனக்கு ஏதுமில்லை, என் திறமை மிகவும் சின்னது, நான் சாதாரணமன் என்று சொல்லி நினைக்கின்ற பொழுது அங்கே திறமை முடங்கி போவதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறாக மனிதன் இன்னும் குறிப்பாக பார்க்கின்ற பொழுது ஒரு செயலை நாளை செய்து விடலாம், ப்ரோக்ராஸ்டினேஷன் என்று சொல்வார்கள். நாளைக்கு படிக்கலாம், நாளைக்கு ஆரம்பிக்கலாம், நேரம் வரும்போது செய்யலாம் என்று தள்ளி போடுகின்ற பொழுது அங்கே வாய்ப்புகள் எப்பொழுது ஒரு முறை தான் வரும், வருகின்ற போது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் தள்ளி போடுகின்ற பொழுது திறமைகள் முடங்கி விடுகின்றது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த மினா ஓமையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான பாடம், கணவன் மனைவிக்கிடையே நல்லதொரு புரிதல் இருக்க வேண்டும், அது குடும்ப வாழ்வு சிறப்பாக அமையும். அதே போலவே தலைவருக்கும் தொழிலாளருக்கும் இடையே நல்லதொரு புரிதல் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் அந்த தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போலவே குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையே நல்ல ஒரு புரிதல் இருக்கின்ற பொழுது குழந்தைகளுடைய திறமையை வெளிக்கொண்டுவதற்கும் நல்லதொரு வழிகாட்டியாக அமையும். எனவே இந்த நாளிலே சிறப்பாக நாம் நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தையை சரியாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதே போலவே ஆசிரியர்கள் தன்னுடைய பிள்ளைகளை நன்றாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். தலைவர், நாட்டை ஆளக்கூடிய தலைவர் மக்களுடைய தேவையை சரியாக புரிந்தவராக இருக்க வேண்டும். அதே போலவே ஒரு கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய மேனேஜர் அந்த தொழிலாளர்களுடைய மனநிலையை புரிந்தவராக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற பொழுதுதான் அது எந்த ஒரு பணியாக இருந்தாலும் எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் அது வளர்ச்சியை நோக்கி இட்டு செல்லக்கூடியதாக இருக்கும். அது தனக்கும் பயனை கொடுத்து பிறருக்கும் பயனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே சிறப்பாக இந்த நாளிலே நாம் பிறருடைய தேவைகளை அறிந்து பிறருடைய மனநிலை புரிந்தவர்களாக நாம் வாழ்கின்ற பொழுது கண்டிப்பாக திறமைகளை வெளிக்கொணர முடியும். எனவே இந்த நாளிலே சிறப்பாக நாம் குழந்தைகளுக்காக மன்றாடுவோம். கல்வி கற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் கடவுளுடைய அறிவையும் ஞானத்தையும் பெற்றுக்கொண்டு சிறப்பாக எதிர்காலத்திலே நம்முடைய நாட்டிற்கும் வீட்டிற்கும் திரு அவைக்கும் பயனுள்ள குழந்தைகளாக திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு பெற்றோர்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக வாழ தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.